என்னம்மா பண்ணிட்டு இருக்க? சாரீ ஓர அடித்து ஃபால்ஸ் வைக்க சொன்னேன். ஆ, சாரீ என்ன நீயே கட்டிக்கலான்னு சொல்லிட்டு விரிச்சு விரிச்சு பார்த்துட்டு இருக்கீங்களா?
இல்லைங்க்கா, இந்த ரெண்டு பார்டருமே ஒரே சைஸ்ல வந்துச்சாங்க்கா.
ஆ சரி.
இப்போ எனக்கு என்ன டவுட்டுனா, இந்த சைடு பார்டர்ல வச்சு ஃபால்ஸ் அடிக்கவா, இந்த சைடு பார், அது எனக்கு டவுட்டுங்கக்கா.
ம்
எனக்கு மட்டும் இருக்காது, என்ன மாதிரி பிகினரா இருக்கிறவங்களுக்குமே இந்த மாதிரி எல்லாம் ஃபால்ஸ் வைக்க சொன்னா பார்டர் பாருங்க ரெண்டும் ஒரே மாதிரியா இருக்கா. ஃபர்ஸ்ட் வந்து மேக்ஸிமம் வந்துட்டு பல்லுக்கு வர பார்டர் வந்து பெருசா தருவாங்க, இல்லைன்னா சின்னதா தருவாங்க.
சரி. ஏம்மா எனக்கு ஒரு டவுட்டு, நீ டைலரான்னு நான் கேட்குறேம்மா. சொல்லும்மா தயவு செஞ்சு, நீங்கள் டைலராம்மா?
ஆமாங்க்கா.
என்னம்மா? ஆமாம். ஏம்மா ஒரு சாரியை பார்க்குறீங்க, உள்வெளி பார்க்குறீங்க, அந்த சைடு வந்து நாட்டு போட்டிருக்குது, ஓகேவா? இப்போ இந்த சைடு வந்து உள்வெளி பார்க்குறீங்க, அப்போ வெளி சைடு எடுத்து தானம்மா பண்ணணும். அங்கே பாரு, இப்போ ஈஸியாக கண்டுபிடிச்சாச்சு. இது மேல் பக்கம், இது கீழ் பக்கம். இப்போ எப்படிம்மா வந்துச்சு? இதில் வந்து இப்படி தைக்கட்டுமா அப்படி தைக்கட்டுமான்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு உள்வெளியை கண்டுபிடிச்சி ஒரு டைலர்னால இந்த மாதிரி சாரீ தைக்க முடியல. உண்ட மயக்கத்தில் வேலை நடந்துட்டு இருக்குது, வேற ஒன்றும் கிடையாது. ஆ
இல்லைங்க்கா, இது வந்து உண்மையான சம்பவம் தான். இப்போ ரீசெண்டாக நான் ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தேன்னா, அந்த ஃபங்க்ஷனில் வந்துட்டு எல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க.
ஆ
அது நானும் கண்ணால தான் பார்த்தேன். ஆக்சுவலாக வந்துட்டு கீழே வந்துட்டு ஃப்ளீட்டட் எடுக்கிறது வந்துட்டு தூக்கி மேலே போட்டுட்டு மேலே வர்ற பல்லு கொண்டு வந்து கீழே போட்டுட்டாங்க. அப்பப்போ ஃப்ளீட்டட் வரும். இது உண்மையில நடந்தது தான் நடந்தது தான் நாங்கள் சொல்கிறோம்.
இதுக்கு தாண்டா படிங்கடா படிங்கடான்னு தலையால் அடிச்சுக்கிறது. சொன்னால் கேட்டிங்களாடா? இது உண்மையிலேயே இது வந்து கண்டென்ட்டுக்காக தான் நாங்கள் போட்டிருக்கோம், பட் ஆனால் ஜாலிக்காகவும் கூட.
Just for fun.
Thank you. Next வீடியோவில் சந்திப்போம். Bye bye.
Bye.